வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு பார்வதீஸ்வரர் திருக்கோவில். மூலவர் பார்வதீஸ்வரர், அம்மன் பார்வதியம்மை, சுயம்வர தபஸ்வினி. தலவிருட்சம் வில்வம் வன்னி, தீர்த்தம் சக்தி சூரிய தீர்த்தம். புராண பெயர் திருத்தளிச்சேரி காரைக்கோயிற்பத்து. ஊர் திருத்தளிச்சேரி, மாவட்டம் புதுச்சேரி. இந்திர பதவியில் இருந்த தேவராஜன் விசிராகரனை கொன்றான். இதனால் அவனை பிரம்மஹஸ்தி தோஷம் பற்றியது. கொடி வடிவில் அது தொடர்ந்து அவனை துன்புறுத்தியது. தேவராஜன் தோஷ்டாவை இந்திர பதவியில் அமர்த்திவிட்டு பூலோகம் சென்றான். தோஷ்டா தன் இரு மகள்களையும் சூரியனுக்கு மணம் முடித்து வைத்தான். ஆனால் சூரியனின் பிரியம் சுவர்ச்சிலையிடம் மட்டுமே இருந்தது. சாயாதேவியிடம் பாராமுகமாய் நடந்து கொண்டான். இந்த தகவலை நாரதர் மூலம் அறிந்த தோஷ்டாவுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. சூரியனை ஒளி இழக்கும்படி சபித்தான். தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை உணர்த்த சூரியன் தன் தேவியருடன் பூலோகம் அடைந்தான். சமீபனநாதரை நோக்கி தவம் செய்து வணங்கி லிங்கத்திற்கு மேல் பாகத்தில் தாமரை ஓடை உண்டாக்கி அந்த நீரால் இறைவனை வணங்கி துதித்தான். அவனது பிரார்த்தனை பலித்தது. சமீபனநாதர் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். சூரியனும் அவரை மகிழ்வோடு வணங்கி, நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். என்னால் உண்டாக்கப்பட்ட தீர்த்தம் என் பெயரால் சூரிய புஷ்கரணி அழைக்கப்பட வேண்டும். அதில் நீராடுபவர் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபட வேண்டும். எனக்கு தோஷ்டா இட்ட சாபம் நீங்க வேண்டும். தங்களுக்கும் என் நாமத்தால் பெயர்பட வேண்டும். எனக்கு இரு பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்றும் என்று கேட்க சமீபனநாதரும் அவ்வாறே அருளினார். இதன்படி இத்தலத்து இறைவன் பாஸ்கரலிங்கம் என்றும் தீர்த்தம் சூரிய புஷ்கரணி என்றும் தலம் பாஸ்கர சேஸ்திரம் என இன்றும் வழங்கப்படுகிறது. ஆலயம் அமைந்துள்ள இடம் திருத்தளிச்சேரி எனவும் உள்ளது.
இத்தலத்திற்கு பல பெயர்கள் உண்டு. இத்தலம் கிரேதாயுகத்தில் சமீவனம் எனவும் துவாராயுகத்தில் ஆனந்தவனம் எனவும் அழைக்கப்பட்டு இந்த கலியுகத்தில் முக்திவனம் என குறிப்பிடப்பட்டு உள்ளது. மூன்று வயதிலேயே ஞானப்பால் அருந்தி தோடுடைய செவியன் என்று தேன் தமிழ்ப்பா இசைக்க தொடங்கிய ஆளுடைய பிள்ளை திருஞானச்சம்பந்தர். பின்னர் அவர் திருக்கோவில்கள் தோறும் சென்று வழிபட்டு பாடிவிட்டு வந்தார். அவர் திருக்கடவூர், திருவேட்டங்குடி ஆகிய தலங்களை தரிசித்து தேவாரம் பாடிவிட்டு காரைக்கால் நகரை நோக்கி வந்தார். அங்கு சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட பெருமைக்குரிய காரைக்கால் அம்மையார் பிறந்த புனித பூமியினை கால்களால் மிதிக்க கூடாது என்று அஞ்சி மண்ணை தொட்டு வணங்கிவிட்டு நகரின் வடப்புறம் உள்ளே திருத்தெளிச்சேரியிலேயே நின்று கொண்டார். அங்கிருந்த சிவாலயத்தின் முன் உள்ள விநாயகரை வணங்கினார். எனவே அந்த விநாயகர் ஞானச்சம்பந்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். அதன் பிறகு சம்பந்தர் பூஞ்சோலைகள் சூழ்ந்த கோவிலில் நுழைந்து முக்கண் பரமனை பணிந்து இத்தலத்தை பற்றி பதினோரு தேவார பாடல்களை பாடினார். இத்தலத்திற்கு திருத்தெளிச்சேரி என்று பெயர் வந்ததற்கு காரணம் உண்டு. ஒரு சமயம் சோழ நாட்டில் மழையின்றி பஞ்சம் ஏற்பட்டது. ஊர் எங்கும் மக்கள் பசி பட்டினியால் தவித்தனர். அதனால் அரசன் இத்தல இறைவனை வழிபட்டு மக்களின் வேதனையை போக்கும்படி வேண்டி நின்றான். கருணை கொண்ட இறைவன் மழை பொழியச் செய்தார். பின் இறைவனே உழவனாக வேடங்கொண்டு விதை தெளித்தார். இதனால் தான் இத்தலம் திருத்தெளிச்சேரி என அறியப்படுகிறது. இன்றும் ஆனி மாதம் விதைத்தெளி உற்சவம் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. இறைவன் இறைவி எதிரே உள்ள சூரிய புஷ்கரணிக்கு எழுந்தருளி விதை தெளிக்கும் வைபவம் நடைபெறும். பின்னரே விவசாயிகள் விதை தெளிக்கத் தொடங்குவர். பார்வதி தேவி காத்யாயன முனிவரின் மகளாகப் பிறந்து சிவபெருமானை வழிபட்டு அவரையே மணந்து இறைவனை அடைந்த தலம் இது. கோவில் பத்து என பெயர் வர காரணம், திருஞானச்சம்பந்தர் திருநள்ளாறு தர்பரண்யேஸ்வரரை தரிசித்து விட்டு இத்தலத்தின் வழியாகச் சென்றார். அவர் இத்தலத்தை கவனிக்காமல் சென்றதால் இத்தல விநாயகர் திருஞானச்சம்பந்தரை பத்து முறை பெயரிட்டு அழைத்தார். பத்தாவது முறை குரல் கேட்டு வந்த திருஞானச்சம்பந்தரிடம் இத்தல ஈசனை பற்றி பாடுமாறு கூற அதன்படியே திருஞானச்சம்பந்தரும் பார்வதீஸ்வரரை பற்றி பாடினார். விநாயகர் திருஞானச்சம்பந்தரை பத்து முறை கூவி கூவி அழைத்தமையால் பத்து கூவி என்று அழைக்கப்பட்டது. கூவி பத்து என மாறி அதுவே கோவில்பத்து என்றும் அழைக்கப்பட்டது.
திருஞானசம்பந்தர் இத்தலத்திற்கு வந்தபோது தமது திருக்கூட்டத்தாருடன் வாத்திய இசைகள் முழங்க வந்தார். இதனால் கோபம் அடைந்த பௌத்தர்கள் அவரை தடுக்க சம்பந்தர் ஐந்தெழுத்து மந்திர பதிகத்தை பாட பௌத்தர்கள் தலையில் இடி விழுந்தது. அவர்கள் ஓடிச் சென்று சாரிபுத்தன் என்பவனை அழைத்து அவர் தலைமையில் சம்பந்தருடன் வாதிட்டு தோற்றனர். பின்னர் அனைவரும் சைவர்களாக மாறிய தலம். இந்த ஆலயம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. ஐந்து நிலை ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே சென்றதும் முன் மண்டபத்தில் ஸ்தம்ப விநாயகருடன் கொடிமரமும் பலிபீடமும் அமர்ந்த நிலையில் நந்திய பெருமானும் காட்சி தருகிறார். மேற்கு பார்த்த தனி கருவறையில் சிவபிரான் பார்வதீஸ்வரர் என்ற நாமம் தாங்கி காட்சி தருகிறார். தெற்கு நோக்கிய தனி கருவறையில் அம்பிகை சுயவர தபஸ்வினி என்ற பெயரில் நின்ற கோலத்தில் அருள் புரிகிறாள். அம்பாள் தவம் இருந்து இறைவனை பூஜித்த தலமாதலால் இங்கேயே அம்மனுக்கு இத்திருப்பெயர் வழங்கலாயிற்று. சுவாமியும் பார்வதி ஈஸ்வரர் என்றே போற்றப்படுகிறார். எனவே இத்தல அம்மையப்பர் தனது அன்பர்களின் திருமணம் கைகூட கருணை பொழிபவர் என்பது ஐதீகம். அதனை மெய்ப்பிக்கும் வகையில் சுவாமி சன்னதி சுவரிலும் உள் திருச்சுற்றிலும் அம்பிகை ஐயனை பூஜிக்கும் சிற்பங்கள் இருக்கின்றன. சுவாமி சன்னதியை பார்த்தபடி எதிரில் வடப்புறம் ஐந்து கரப் பெருமான் அருள்பாலிக்கின்றார். தென்புறம் நின்ற திருக்கோலத்தில் வள்ளி தெய்வானை சமேத வேலவன் காட்சி தருகிறார். அதையடுத்து யானைகள் துதிக்கும் கஜலட்சுமி அருள்கிறார். அம்பாள் சன்னதியின் பக்கத்தில் தென் திசை நோக்கியபடி சிவகாமி அம்மை உடனிருக்க தில்லை நடராஜர் தனி சன்னதியில் ஆடிக்கொண்டிருக்கிறார். மேற்கு பார்த்த கோவிலாதலால் துர்க்கை அம்மனும் அதை அடுத்து கோமுகமும் அதன் மேலே நான்முகமும் காட்சி தருகின்றனர். சண்டிகேஸ்வரர் சற்று தள்ளி தனியே வீற்றிருப்பது மாறுபாடான நிலையாகும். ஏர் ஏந்திய சிவன் மேற்கு நோக்கி தனி சன்னதியில் சுவாமி அம்பாள் ஐம்பொன் திருமேனிகள் கண்ணை கவருகின்றன. சுவாமி கையில் ஏர்கலப்பை ஏந்தியுள்ளது தான் பெருஞ்சிறப்பு.
சிவபெருமான் ஒரு ஆனி மாத நன்னாளில் இவ்வூரில் உள்ள நிலத்தை உழுது விதை தெளித்து முன்னோடி விவசாயியாக காட்சி தந்தார் என்கிறது தல புராணம். இதனால் தான் இவ்வூர் தெளிச்சேரி என்றாயிற்று. இறைவனை வழிபட்டு சூரிய பகவான் சாபம் நீங்க பெற்றதால் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் பதிமூணு தேதி முதல் பத்தொன்பது தேதி வரை அஸ்தமன சூரிய நிறக்கதிர்களால் இறைவனை ஆராதனை செய்யும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த நாட்களில் சூரிய பூஜை வெகு விமர்சையாக இங்கு கொண்டாடப்படுகிறது. சூரியனின் கதிர்கள் சுமார் நான்கு மணி அளவில் மூலவரின் கருவறை வழியாக சிவபெருமானின் சிரசில் படும். தாமரை மலர் கொண்டு ஒவ்வொருவருக்கும் ஆராதனைகள் நடைபெறும். அபிஷேகத்திற்கு தேவையான தீர்த்தங்கள் எதிரே உள்ள சூரிய புஷ்கரணியில் இருந்து கொண்டு வரப்படும். இக்கோவிலின் உள்சுற்றின் தென்புறம் தட்சிணாமூர்த்தி சுவாமி சிங்கங்கள் தாங்கி நிற்கும் சிம்மாசனத்தின் மீது அமர்ந்துள்ளார். எனவே இவர் அரசனைப் போல அள்ளித் தருவார் என்பது நம்பிக்கை. தெற்கு சுவரோரம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வரிசையாக வீற்றிருப்பது அற்புதமான தோற்றமாகும். மகாபாரதத்தில் சிவன் இங்கு அர்ஜுனனுக்கு காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. எனவே அவர் கிராதமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். இக்கோயிலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாருக்கு தனி சன்னதி உள்ளது. இது அவரது அவதார ஸ்தலமாகும். இங்குள்ள மூலவர் லிங்கம் நான்கு யுகங்களை குறிக்கும் நான்கு அம்சங்களுடன் முகங்களுடன் காட்சியளிக்கிறது. சனீஸ்வரனின் மூர்த்தி அவரது மனைவி ரேணுகா தேவியுடன் சித்தரிக்கப்படுகிறார். இத்தலத்தில் சூரிய புஷ்கரணி, குகத்தீர்த்தம், தவத்தீர்த்தம் ஆகிய மூன்று தீர்த்தங்கள் உள்ளன. ஞாயிற்றுக்கிழமைகளில் வைகறையில் இத்தீர்த்தத்தில் நீராடுவது சிறப்பாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் சிவராத்திரி, நவராத்திரி உள்பட அனைத்து விழாக்களும் கொண்டாடப்படுகின்றன. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பேருந்து நிலையத்தின் அருகில் கோவில் பத்து என்றழைக்கப்படும் இடத்தில் இந்த திருத்தெளிச்சேரி பார்வதீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.